ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் இரண்டு. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருட் சுருக்கம், பதம் ஐம்பத்தி மூன்று. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: எப்போது உன் மனம் வேதங்களின் மலர்ச்சொற்களால் கவரப்படாத நிலை அடைகிறதோ, எப்போது அது தன்னுணர்வின் சமாதியில் நிலைத்திருக்கின்றதோ, அப்போது நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவனாவாய். பொருளுரை: ஒருவர் சமாதியில் இருக்கிறார் என்றால் அவர் கிருஷ்ண உணர்வை முழுமையாக அறிந்தவர் என்பதே பொருள். அதாவது முழு சமாதி நிலையை அடைந்தவர் பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய மூன்று நிலையையும் உணர்ந்தவர் ஆவார். நான் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன், கிருஷ்ணரின் கிருஷ்ண உணர்வின் கடமைகளை செய்வதே எனது ஒரே பணி என்பதை உணர்வதே தன்னுணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். கிருஷ்ண உணர்வு உடையவன் அல்லது பகவானின் ஸ்திரமான பக்தன் வேதங்களின் மலர்ச்சொற்களில் மயங்குவதோ ஸ்வர்கலோகத்தை அடைவதற்கான பலநோக்கு செயல்களில் ஈடுபடுவதோ கூடாது. அவன் கிருஷ்ணருடன் நேரடி தொடர்பில் உள்ளதால் அந்த தெய்வீக நிலையில் கிருஷ்ணரின் ஆணைகளை புரிந்து கொள்ள முடியும். அத்தகைய செயல்களால் உயர்ந்த பலனை அடைந்து முதிர்ந்த அறிவை பெறுவது நிச்சயம். கிருஷ்ணரது அல்லது அவரது பிரதிநிதியான ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றினால் அதுவே போதுமானதாகும். பதம் ஐம்பத்தி நான்கு. மொழிபெயர்ப்பு: அர்ஜுனன் வினவினான், தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவனின் அறிகுறிகள் யாவை? அவனது மொழி என்ன? எவ்வாறு பேசுவான்? எப்படி அமருவான்? எப்படி நடப்பான்? பொருளுரை: ஒவ்வொரு மனிதனின் நிலைக்கு ஏற்ப சில அறிகுறிகள் காணப்படுவதைப் போல கிருஷ்ண பக்தியுடையவனுக்கும் பேச்சு, நடத்தை, எண்ணம், உணர்வு போன்ற பல குறிப்பிட்ட இயல்புகள் உண்டு.
எவ்வாறு ஒரு செல்வந்தன் சில அறிகுறிகளால் செல்வமுடையவன் என்றும், நோயாளி சில அறிகுறிகளால் நோயுற்றவன் என்றும், சான்றோன் சில அறிகுறிகளால் கற்றறிந்தவன் என்றும் அறியப்படுகிறார்களோ, அதுபோல கிருஷ்ணரின் தெய்வீக உணர்வில் இருப்பவனின் செயல்களிலும் சில குறிப்பிட்ட அறிகுறிகள் உண்டு. அவனது முக்கிய அறிகுறிகள் பகவத்கீதையிலிருந்து அறிந்து கொள்ளலாம். கிருஷ்ண உணர்வு உடையவன் எவ்வாறு பேசுகிறான் என்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் பேச்சு என்பது எந்த ஒரு மனிதனுக்கும் முக்கிய குணமா முக்கியமான குணமாகும். பேசாமல் இருக்கும் வரை முட்டாளை கண்டுபிடிக்க முடியாது என்று கூறப்படுகிறது. நன்றாக உடையணிந்து முட்டாள் தன் வாயை திறக்காத வரை அவன் எப்படிப்பட்டவன் என்பதை அறிய முடியாது என்பது நிச்சயமே. ஆனால் அவன் பேசத் தொடங்கியவுடன் தான் யார் என்பதை காட்ட ஆரம்பித்து விடுகிறான். கிருஷ்ண பக்தனின் முதல் அறிகுறி என்னவென்றால், அவன் கிருஷ்ணரை பற்றியும் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி மட்டுமே பேசுவான். கீழே விளக்கப்படும் மற்ற அறிகுறிகள் தானாக வெளிப்படும். பதம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வின் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். பொருளுரை. கிருஷ்ண உணர்வில் அல்லது இறைவனின் பக்தி தொண்டில் முழுமையாக நிலை பெற்றிருப்பவர் பெரும் முனிவர்களது நற்குணங்கள் எல்லாவற்றையும் பெறுகின்றனர். ஆனால் இத்தகு தெய்வீக நிலையில் நிலை பெறாதவனோ தனது சொந்த மனக்கற்பனைகளை சார்ந்திருப்பது உறுதி என்பதால் எவ்வித நற்குணங்கள் குணங்களும் அவனிடம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று ஸ்ரீமத் பாகவதம் உறுதிப்படுத்துகிறது. எனவே மனக்கற்பனைகளால் எழும் புலனுகர்ச்சிக்கான ஆசைகள் அனைத்தையும் துறந்தாக வேண்டும் என்பது இங்கு சரியாக கூறப்பட்டுள்ளது. இந்த புலனிச்சைகளை செயற்கையாக துறக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் பெரும் முயற்சிகள் ஏதுமின்றி புலனிச்சைகள் தானாகவே அடங்கிவிடுகின்றன. எனவே தெய்வீக உணர்வு நிலைக்கு முன்னேற இந்த பக்தி தொண்டு உடனடியாக உதவும் என்பதால் தயக்கமின்றி கிருஷ்ண பக்தியில் ஈடுபட வேண்டும். தன்னை முழுமுதற் கடவுளின் நித்திய தொண்டனாக அறிவதன் மூலம் மிக முன்னேறிய ஆத்மா தன்னில் திருப்தியுற்று வாழ்கிறான். அத்தகு தெய்வீக நிலை அடைந்தோருக்கு கீழ்த்தரமான ஜட உணர்விலிருந்து எழக்கூடிய சிற்றின்ப பற்றுகள் ஏதும் இல்லை. மாறாக முழுமுதற் கடவுளின் நித்திய சேவை என்னும் தனது இயல்பான நிலையில் அவன் எப்போதும் மகிழ்ச்சியாக உள்ளான். பதம் ஐம்பத்தி ஆறு.
மொழிபெயர்ப்பு: மூவகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனம் உடையவனும், இன்பத்தில் மிக்க மகிழாதவனும், பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவனுமான ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். பொருளுரை: முனி என்னும் சொல் எந்த ஒரு முடிவுக்கும் வராமல் பற்பல மனக்கற்பனைகளில் மனதை ஈடுபடுத்துபவன் என்று பொருள்படும். ஒவ்வொரு முனிக்கும் வேறுபட்ட கண்ணோட்டம் உண்டு. ஒரு முனி மற்ற முனிகளிடமிருந்து வேறுபடாவிட்டால் அவரை முனி என்று அழைப்பதில் அர்த்தமில்லை என்று சொல்லப்படுகிறது. மகாபாரதம் வனப்பருவம் முன்னூற்றி பதிமூணு நூற்றி பதினேழு. ஆனால் இஷ்டிதாதீர் முனி என்று பகவானால் இங்கே கூறப்படுவோர் சாதாரண முனிவரிடமிருந்து வேறுபட்டவர். கற்பனை கருத்துக்களை உருவாக்கும் தொழிலை கைவிட்டு விட்டதால் ஸ்தீதா தீர்முனி எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருக்கின்றார். அவர் இப்ரசந்தா நிஷ்யசேஷா மனோரதாந்தா ஸ்தோத்ரா ரத்னம் நாற்பத்தி மூன்று என்று அழைக்கப்படுகிறார். அதாவது மனக்கற்பனையின் நிலைகளை கடந்து வாசுதேவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே எல்லாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டவர் என்று பொருள். இத்தகையவரே நிலைத்த மனமுடைய முனிவராவார். கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இருக்கும் இத்தகையோன் மூவகை துன்பங்களின் கொடூர தாக்குதலுக்கு மத்தியிலும் சஞ்சலம் அடைவதில்லை. ஏனெனில் அவன் எல்லா துன்பங்களையும் கடவுளின் கருணையாக எண்ணி ஏற்றுக்கொள்கிறான். மேலும் தன்னுடைய முந்தைய பாவங்களுக்காக தான் இன்னும் அதிகம் துன்பப்பட வேண்டும் என்றும் கடவுளின் கருணையால் தனது துயரங்கள் பெருமளவில் குறைக்கப்பட்டு விட்டதென்றும் எண்ணுகிறான். அதுபோலவே அவன் மகிழ்ச்சியாக இருக்கும்போது மகிழ்ச்சியை அனுபவிக்க தன்னை தகுதியற்றவனாக கருதி அதற்கான பெருமைகள் அனைத்தையும் கடவுளுக்கு அளிக்கிறான். மேலும் கடவுளின் கருணை கருணையினாலேயே இத்தகைய வசதியான சூழ்நிலையை அவருக்கு சிறப்பான சேவையை தன்னால் செய்ய முடிகின்ற முடிகின்றது என்று உணர்கிறான். இறைவனின் தொண்டில் எப்போதும் துணிவுடனும் விழிப்பு உணர்ச்சியுடனும் செயலாற்றுகிறான். பற்றினாலும் துறவினாலும் அவன் பாதிக்கப்படுவதில்லை. தனது புலனுகர்ச்சிக்காக பொருள்களை ஏற்றுக்கொள்வது பற்றுதல் எனப்படும். அத்தகைய புலனிச்சையின் பற்றிலிருந்து விலகுதல் துறவு எனப்படும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவனுக்கு பற்றுதலும் இல்லை, துறவும் இல்லை. ஏனெனில் அவனது வாழ்க்கை இறைவனின் தொண்டில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனவே தனது முயற்சிகள் வெற்றி பெறாத போது அவன் கொஞ்சம் கூட கோபமடைவதில்லை. வெற்றியோ தோல்வியோ கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் தனது உறுதியில் எப்போதும் நிலையாக உள்ளான். பதம் ஐம்பத்தி ஏழு. மொழிபெயர்ப்பு. இப்பௌதிக உலகில் எவன் ஒருவன் நன்மை தீமைகளை அடையும் போது அவற்றால் பாதிக்கப்படாமல் அவற்றை புகழாமலும் இகழாமலும் இருக்கின்றானோ அவன் பக்குவ அறிவில் நிலை பெற்றவனாவான். பொருளுரை: உலகில் நல்லதோ கெட்டதோ எப்போதுமே ஏதாவது ஒரு கிளர்ச்சி இருந்து கொண்டு தான் இருக்கும். இது போன்ற பௌதிக கிளர்ச்சிகளால் சஞ்சலமடையாத, நன்மை தீமைகளால் பாதிக்கப்படாதவன் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருப்பதாக அறியப்படுகிறான். இவ்வுலகம் இரட்டைத்தன்மைகளால் நிறைந்திருப்பதால் இப்பௌதிக உலகில் இருக்கும் வரை நன்மை தீமைகளுக்கான வாய்ப்பு எப்போதும் இருக்கும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவன் நன்மை தீமைகளால் பாதிப்படைவதில்லை. ஏனெனில் அவன் நன்மையின் பூர்ண ரூபமாகிய கிருஷ்ணரிடம் மட்டும் அக்கறை செலுத்துகிறான். கிருஷ்ணரில் ஆழ்ந்த இத்தகு உணர்வு அவனை சமாதி என்னும் பக்குவமான தெய்வீக நிலையில் வைக்கின்றது. பதம் ஐம்பத்தி எட்டு. மொழிபெயர்ப்பு. ஆமை தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்துக் கொள்வதைப் போல எவன் ஒருவன் தன் புலன்களை புலனுகர்ச்சி பொருள்களிலிருந்து விலக்கிக் கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். பொருளுரை: யோகி பக்தன் அல்லது தன்னுணர்வு பெற்றவனால் தனது எண்ணத்திற்கு ஏற்ப புலன்களை கட்டுப்படுத்த இயலும். இதுவே அவனுக்கு தேர்வு. பெரும்பாலான மக்கள் புலன்களுக்கு அடிமையாகி உள்ள காரணத்தால் புலன்களின் வழிகாட்டலின்படி செயல்படுகின்றனர். யோகியானவன் எப்படி நிலை பெற்றுள்ளான் என்ற கேள்விக்கான பதில் இங்கே உள்ளது. புலன்கள் விஷ பாம்புகளுக்கு ஒப்பானவை. அவை எவ்வித கட்டுப்பாடும் இன்றி தன்னிச்சையாக இயங்க விரும்புகின்றன. யோகி அல்லது பக்தனானவன் ஒரு பாம்பாட்டியினை போன்று இப்பாம்புகளை கட்டுப்படுத்தும் பல பலமுடையவனாக இருக்க வேண்டும். அவை சுதந்திரமாக சுதந்திரமாக இயங்க அவன் என்றுமே அனுமதி அனுமதிப்பதில்லை. செய்யக்கூடிய செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள் என்று பல விதிகள் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த விதிமுறைகளை பின்பற்றி புலன் இன்பத்திலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள இயலாவிடில் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறுதல் சாத்தியமல்ல.
இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஆமையின் உதாரணம் மிகச் சிறந்ததாகும். ஆமையினால் தனது புலன்களை எந்நேரத்திலும் உள்ளிழுத்துக் கொள்ளவும் குறிப்பிட்ட தேவைக்காக எந்நேரத்திலும் மீண்டும் வெளிக்காட்டவும் முடியும். அதுபோலவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களின் புலன்கள் இறைவனின் தொண்டில் சில குறிப்பிட்ட செயல்களுக்காக மட்டுமே உபயோகப்படுத்தப்பட்டு மற்ற நேரங்களில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. தன்னுடைய புலன்களை சுய திருப்திக்கான செயல்களில் ஈடுபடுத்தாமல் இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துமாறு அர்ஜுனன் இங்கு அறிவுறுத்தப்படுகிறான். புலன்களை உள்ளிழுத்துக் கொள்ளும் ஆமையின் உதாரணம் எப்போதும் இறைவனின் தொண்டில் புலன்களை உபயோகப்படுத்துவதை விளக்குகின்றது. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.